ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா சேவையை எப்படி தொடங்க வேண்டும், புதிதாக மியூசியத்திற்கோ நம் சென்டருக்கோ வருபவர்களுக்கு யாரை பற்றிய அறிமுகத்தை முதலில் கொடுக்க வேண்டும் என்று கூறுகின்றார். அதை பார்ப்போம். ஓம் சாந்தி. முதலாவது பாடம் என்னவெனில், குழந்தைகளே தன்னை ஆத்மா என்று உணருங்கள். அதாவது மன்மனாபவ. இது சமஸ்கிருத வார்த்தையாகும். குழந்தைகளாகி நீங்கள் சேவை செய்கின்ற பொழுது முதன் முதலில் அவர்களுக்கு அல்லாஹை பற்றி கூற வேண்டும். யார் வந்தாலும் அவர்களை சிவபாபாவின் சித்திரத்திற்கு முன்பு அழைத்துச் செல்ல வேண்டும், மற்ற சித்திரங்களின் முன்பு அல்ல. முதன் முதலில் தந்தையின் சித்திரத்திற்கு முன்பு அழைத்துச் சென்று தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்ய வேண்டும் என்று தந்தை கூறுவதாக அவர்களுக்கு கூற வேண்டும். நான் உங்களுக்கு சுப்ரீம் தந்தையாகவும் இருக்கிறேன், சுப்ரீம் ஆசிரியராகவும் இருக்கிறேன், சுப்ரீம் குருவாகவும் இருக்கிறேன் என்று தந்தை கூறுகிறார். அனைவருக்கும் இந்த பாடத்தை கற்பிக்க வேண்டும். அங்கிருந்துதான் ஆரம்பிக்க வேண்டும். தன்னை ஆத்மா என்று உணருங்கள் மற்றும் என்னை நினைவு செய்யுங்கள். ஏனெனில் பதீதமாக ஆகியிருக்கும் நீங்கள் மீண்டும் பாவனமாக ஆக வேண்டும். இந்த பாடத்தில் அனைத்து விஷயங்களும் வந்துவிடுகிறது. மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் வேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் மறந்து விடுங்கள். நான் சீக்கியனாக இருக்கிறேன், நான் இன்னாராக இருக்கிறேன், இவைகளை விட்டுவிட்டு ஒரு தந்தையை நினைவு செய்ய வேண்டும். முதலில் இந்த முக்கிய விஷயத்தை புத்தியில் உட்கார வையுங்கள். அந்த தந்தைதான் தூய்மை, சுகம், சாந்திக்கான ஆஸ்தியை கொடுக்கக்கூடியவர். பாபாதான் நடத்தைகளை மாற்றக்கூடியவர். ஆக ஆக அவசியமாக, மிக அவசியமான இந்த முதல் பாடத்தை நல்ல முறையில் பக்காவாக ஆக்குவதில்லை என்ற எண்ணம் பாபாவிற்கு வருகிறது. எந்த அளவிற்கு இதனை நீங்கள் புரிய வைக்கின்றீர்களோ அந்த அளவுக்கு புத்தியில் நினைவிருக்கும். தந்தையின் அறிமுகம் கொடுப்பதில் 5 நிமிடங்கள் ஆனாலும் சரி கடந்து விடக்கூடாது. மிகவும் ருசியுடன், அதாவது ஆர்வத்துடன் தந்தையின் அறிமுகத்தை கேட்பார்கள். இந்த சித்திரம் மிக மிக முக்கியமானதாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளி முழுவதும் பாபா சேவையை பற்றித்தான் கூறுகின்றார். என்னென்ன படங்கள் வேண்டும் என்று முதலில் கூறுகிறார். யாருடைய அறிமுகத்தை கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறார். இப்பொழுது எப்படி எப்படி எந்த எந்த விஷயங்களை எல்லாம் புரிய வைக்க வேண்டும் என்று கூறுகிறார். பார்ப்போம். சிறு சிறு குழந்தைகளையும் குறைவாக நினைத்து விடாதீர்கள். எந்த அளவிற்கு சிறியவர்களாக உள்ளனரோ அந்த அளவிற்கு பெயரை அதிகமாக வெளிப்படுத்த முடியும். சிறு சிறு குழந்தைகள் அமர்ந்து, அதாவது சரண்டரான குமாரிகள், பெரிய பெரிய வயதானவர்களுக்கு புரிய வைக்கின்ற பொழுது அதிசயம் செய்து காண்பிப்பர். அவர்களையும் தனக்கு சமமாக ஆக்க வேண்டும். யாராவது கேள்வி கேட்டால் பதில் கூறும் அளவிற்கு தயார்படுத்த வேண்டும். பிறகு எங்கெல்லாம் சென்டர் அல்லது மியூசியம் இருக்கின்றதோ அங்கு அனுப்பிவிடுங்கள். இப்படிப்பட்ட குரூப் தயார் செய்யுங்கள். இதுதான் நேரம். இப்படிப்பட்ட சேவை செய்யுங்கள். பெரிய வயதானவர்களுக்கு சிறிய குமாரிகள் அமர்ந்து புரிய வைப்பது அதிசயமாகும். நீங்கள் யாருடைய குழந்தைகள் என்று யாராவது கேட்டால் நாங்கள் சிவபாபாவின் குழந்தைகள் என்று கூறுங்கள். அவர் நிராகாரமாக இருக்கின்றார். பிரம்மாவின் உடலில் வந்து எங்களுக்கு கற்பிக்கின்றார். இந்த படிப்பின் மூலமாக நாங்கள் இந்த லட்சுமி நாராயணராக ஆக வேண்டும். சத்தியுகத்தின் ஆரம்பத்தில் இந்த லட்சுமி நாராயணரின் ராஜ்யம் இருந்தது. இவர்களை இவ்வாறு ஆக்கியது யார்? கண்டிப்பாக அப்படிப்பட்ட நல்ல காரியங்கள் செய்திருப்பார்கள் அல்லவா? பாபா கர்மம், அகர்மம், விகர்மத்தின் ரகசியங்களை கூறுகின்றார். சிவபாபா நமக்கு கற்பிக்கின்றார். அவரே தந்தை, ஆசிரியர், குருவாக இருக்கிறார். ஆக முக்கியமாக ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் நிறுத்தி புரிய வைக்க வேண்டும் என்று தந்தை கூறுகிறார். முதன் முதலில் அல்லாஹ். அல்லாவை புரிந்து கொண்டால் பிறகு இவ்வளவு கேள்விகள் யாரும் கேட்க மாட்டார்கள். அல்லாவை புரிய வைக்காமல் மற்ற சித்திரங்களை புரிய வைத்தால் புத்தியை கெடுத்து விடுவார்கள். முதல் விஷயம் அல்லாஹ். நாம் ஸ்ரீமத் படி நடக்கிறோம், அல்லாவை புரிந்து கொண்டோம். பிறகு மற்ற சித்திரங்களை ஏன் பார்க்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களும் வெளிப்படுவர். நாம் அல்லாவை புரிந்து கொண்டதன் மூலம் அனைத்தையும் புரிந்து கொண்டோம். தானம் கிடைத்தது, சென்று விட்டனர். நீங்கள் முதல் தரமான தானம் செய்கின்றீர்கள். பாபாவின் அறிமுகம் கொடுப்பதன் மூலம் தந்தையை எந்த அளவிற்கு நினைவு செய்கின்றீர்களோ அந்த அளவிற்கு தமோ பிரதானத்தில் இருந்து சத்தோ பிரதானமாக ஆகிவிடுவீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா என்று ஸ்பெஷல் வகுப்பு கொடுத்திருக்கிறார். அவ்யக்த சமீட்சை மே 2024. தினந்தோறும் கீழ்கண்ட தலைப்பில் நமக்கு ஒரு ஒரு கருத்தை கூறுகிறார். அதை பார்ப்போம். தலைப்பு குஷி. அதாவது குஷின்னா மகிழ்ச்சி. மகிழ்ச்சி என்ற பொக்கிஷத்தால் நிறைந்த அதிர்ஷ்டசாலி மகிழ்ச்சியானவர் ஆகுங்கள். இந்த தலைப்பில் இன்றைய கருத்து என்னவென்றால், BAPDADA வின் துணை மற்றும் BAPDADA வின் பரிவாரத்தை சார்ந்தவர்கள் இப்பொழுது வேறெங்கும் கிளப்பு போன்ற இடங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. சதா முகத்தில் அப்படிப்பட்ட குஷியின் சொலிப்பு இருக்க வேண்டும். அது உங்களின் மகிழ்ச்சியான முகம் அறிவிப்பு பலகையின் வேலை செய்யும். இதன் மூலம் தானாகவே விளம்பரம் ஆகிவிடும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 13/6/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் ஆத்மாக்கள். நீங்கள் தந்தையை நினைவு செய்ய வேண்டும். நினைவின் மூலமாகத்தான் பாவங்கள் அழியும் என்று இந்த மந்திரத்தை அனைவருக்கும் முதலில் மிக ஆழமாக உறுதியாக ஆக்குங்கள். கேள்வி: எந்த உண்மையான சேவையை இப்பொழுது நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள்? பதில்: எந்த பாரதம் பதிதமாக ஆகியிருக்கின்றதோ அதனை பாவனமாக ஆக்குவது, இதுதான் உண்மையான சேவையாகும். நீங்கள் பாரதத்திற்கு என்ன சேவை செய்கின்றீர்கள் என்று மக்கள் கேட்கின்றனர். நாம் ஸ்ரீமத் மூலமாக பாரதத்திற்கு ஆன்மீக சேவை செய்கின்றோம். அதன் மூலம் பாரதம் இரட்டை கிரீடம் உடையதாக ஆகிவிடும் என்று நீங்கள் அவர்களுக்கு கூறுங்கள். எந்த பாரதத்தில் அமைதி சுகம் இருந்ததோ அதனை நாம் ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறோம். ஓம் சாந்தி. முதலாவது பாடம் என்னவெனில், குழந்தைகளே, தன்னை ஆத்மா என்று உணருங்கள். அதாவது மன்மனாபவ. இது சமஸ்கிருத வார்த்தையாகும். குழந்தைகளாகி நீங்கள் சேவை செய்கின்ற பொழுது முதன் முதலில் அவர்களுக்கு அல்லாவை பற்றி கூற வேண்டும். அல்லாஹ் என்றால் சிவபாபாதான், படைப்பவர். யார் வந்தாலும் அவர்களை சிவபாபாவின் சித்திரத்திற்கு முன்பு அழைத்து செல்ல வேண்டும், மற்ற சித்திரங்களின் முன்பு அல்ல. முதன் முதலில் தந்தையின் சித்திரத்திற்கு முன்பு அழைத்து சென்று தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்ய வேண்டும் என்று தந்தை கூறுவதாக அவர்களுக்கு கூற வேண்டும். இப்படிப்பட்ட தந்தையின் அறிமுகத்தை கொடுக்கக்கூடிய சித்திரங்கள் 2 அல்லது 4 இருக்க வேண்டும். ஆக இதனை நல்ல முறையில் புரிய வைப்பதன் மூலம் நாம் தந்தையை நினைவு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு வரும். நீங்கள் தூதுவர்கள் எனில் தந்தையின் அறிமுகத்தை கொடுக்க வேண்டும்.
பாபா எனக்கு தந்தையாகவும் ஆசிரியராகவும் குருவாகவும் இருக்கிறார் என்று அறிந்தவர் ஒருவரும் கிடையாது. தந்தையின் அறிமுகத்தை கேட்பதன் மூலம் அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார்கள். பகவானின் மகா வாக்கியம், என் ஒருவனை நினைவு செய்தால் பாவங்கள் அழிந்துவிடும். இதனையும் நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள். கீதையின் கூடவே மகாபாரத யுத்தத்தையும் காண்பித்திருக்கின்றனர். இப்பொழுது வேறு எந்த யுத்தத்திற்கான விஷயமும் கிடையாது. தந்தையை நினைவு செய்வதில் தான் உங்களது யுத்தம் இருக்கிறது. படிப்பு தனிப்பட்டதாகும். மற்றபடி நினைவில் தான் யுத்தம் இருக்கிறது. ஏனெனில் அனைவரும் தேக அபிமானத்தில் இருக்கின்றனர். நீங்கள் இப்பொழுது ஆத்மா அபிமானியாக ஆகின்றீர்கள். ஈஸ்வரிய வழிப்படி நடந்தால் உங்களது விகர்மங்கள் விநாசமாகும். தந்தையின் ஸ்ரீமத் என்னவென்றால், என் ஒருவனை நினைவு மட்டும் செய்யுங்கள். சிருஷ்டி சக்கரத்தை பற்றி எதை புரிய வைக்கின்றோமோ அதுவும் அவரது வழிதான். நீங்களும் தூய்மையாகி அவரை நினைவு செய்தால் நான் உங்களை கூடவே அழைத்து செல்வேன் என்று தந்தை கூறுகின்றார். பாபா எல்லையற்ற ஆன்மீக வழிகாட்டியாகவும் இருக்கின்றார். மேலும் சிறு சிறு குழந்தைகளையும் குறைவாக நினைத்து விடாதீர்கள். எந்த அளவுக்கு சிறியவர்களாக உள்ளனரோ அந்த அளவிற்கு பெயரை அதிகமாக வெளிப்படுத்த முடியும். வரதானம்: அமைதி சக்தியின் சாதனங்களால் உலகத்தை அமைதியாக ஆக்கக்கூடிய ஆன்மீக ஆயுதங்கள் உடையவராகுங்கள். ஸ்லோகன்: தடைகளற்று இருப்பது மற்றும் பிறரை தடைகளற்றவராக ஆக்குவது, இதுவே உண்மையான சேவையின் நிரூபணமாகும். ஓம் சாந்தி.
பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். அகத்தில் தூய்மை புறத்தில் வலிமை, அகத்தில் தூய்மை புறத்தில் வலிமை நிறைந்தே பயணம் செய்வோம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். தூய சகாப்தம் நாம் படைப்போம், தீய குணங்கள் துறப்போம். எதையும் தாங்கும் மனமே படைப்போம், துணிவில் நாட்டம் கொள்வோம். வழியே வரலாம் புயலும் காற்றும் இருளும் சூழ்ந்து வரும். ஆடாது அசையாது திடமாய் நிற்போம், பகவான் துணையுண்டு, பகவான் துணை நமக்குண்டு. கனலாக எரிகின்ற உலகில் அன்பென்னும் நீரை பொழிவார். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். ஒன்றே மதமும் ஒன்றே மொழியும் வழியும் ஒன்றென்று அறிவோம். சாதி மதவேதம் வேண்டாம் என்போம், சமுதாய ஒற்றுமை காண்போம். ஒன்றான வாழ்வை உலகில் செய்வோம், நன்றான சிந்தனை வளர்ப்போம். பொன்னான பாரதம் உலகின் சிகரம், பெருமை இங்கே உண்டு, பெருமை இங்கே நமக்குண்டு.
தெய்வீக பொழுது புலரும், வாழ்வில் வசந்தம் மலரும். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். அகத்தில் தூய்மை புறத்தில் வலிமை, அகத்தில் தூய்மை புறத்தில் வலிமை நிறைந்தே பயணம் செய்வோம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம். பொன்னான பாரதம் காண்போம், அமைதி உலகம் அமைப்போம்.